நம்முடைய மனங்களில் எல்லாம் மறையாது மதிப்போடும் அன்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பது அவன் மறைவுக்கு பிறகு மக்களின் மனங்களில் நிலைத்து வாழ்வதைப் பொறுத்துதான் மதிப்பிட முடியும் நம்முடைய கேப்டன் அவர்கள் எந்த பெரிய அதிகாரத்திலும் இல்லாமல் அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்களினுடைய பிள்ளைகள் படிக்க வசதி இல்லாத பிள்ளைகளை எல்லாம் பல கணக்கில் படிக்க வைத்து கல்வியாளர்களாக ஆக்கிய ஒரு பெருந்தகை அவரால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆன அதிகாரிகள் ஆயிரக்கணக்கில் இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு அரிய பணியை செய்தவர் சமத்துவம் சகோதரத்துவம் எல்லாம் சொல்லளவில் இருந்ததை செயல்படுத்தியவர் திரைப்படத்துறையில் பணியாற்றுகிற போது இவர் சாப்பாடுகிற பரிமாறுகிற பையன்தானே இவன் தரையை தளத்தை துடைத்து சுத்தம் செய்கிற பயன்தானே என்றெல்லாம் பார்க்காமல் அவர்களோட சமமாக அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய கை கைபோட்டு அவர்களோடு அன்பாக பேசக்கூடிய மனித மாண்பை கடைபிடித்த ஒரு மனிதன் எங்களை போன்ற பிள்ளைகளால் நாங்கள் எல்லாம் உதவி இயக்குநர்களாக பணியாற்றுகிற போது பாரபட்சம் இல்லாமல் எங்களை எல்லாம் வேரன்பு கொண்டு நேசித்த ஒரு பெருந்தகை தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் அவரோடு மிக நெருங்கி பழகிய பிள்ளைகள் கேப்டன் கேப்டன் என்று அன்போடு அழைத்து அவரோட பழகியவர்கள் நாங்கள் எல்லாம் கேப்டன் என்பதே கேப்டன் பிரபாகரன் என்ற படத்தை அவர் தயாரித்து நடித்தார் அதில் இயக்கிய எங்கள் அண்ணன் செல்வமணியிடத்தில் அவர் சொன்னதாக எங்கள் அண்ணன் செல்வமணி சொல்கிறார் ஒரு மிகப்பெரிய நம் தலைவருடைய பெயரை வைக்கிறோம் இந்த படத்தை சிறப்பாக நாம் எடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி அவ்வளவு ஈடுபாடோடு ஈழ விடுதலையும் தலைவரையும் நேசித்த ஒரு மகன் நம்முடைய கேப்டன் அவர் அதுவே அந்த படத்தினுடைய கேப்டனுங்கிற அந்த பெயரே அவருக்கு ஒரு செல்ல பெயராக அவர் அடையாளமாக மாறி போனது தமிழ் மக்கள் எல்லோரும் அவரை கேப்டன் கேப்டன் என்று அன்போடு அழைக்கத் தொடங்கினார் அப்படிப்பட்ட மனிதர் ஒரு மனிதன் நல்ல தலைவனாக இருந்தானா ஒருவர் நல்ல தலைவனாக இருந்தானா நல்ல நடிகரா இருந்தாரா அதெல்லாம் இல்லை ஆனால் அவர் மனிதனாக இருந்தாராங்கிறதா இங்க இருக்கிற கேள்வி யாராலும் குறை சொல்ல முடியாத மாற்று சிந்தனை மாற்று கருத்து மாற்று கட்சி இருக்கிறவர்கள் கூட கேப்டன் விஜயகாந்த் என்றால் மிகச்சிறந்த மனிதர் என்கிற சொல்லை யாரும் மறுத்து சொல்ல முடியாது அப்படிப்பட்ட ஒரு மனிதராக வாழ்ந்த மகன் இன்று நம்மோடு இல்லை அவர் உடலால் நம்மோடு இல்லை உடைய உணர்வால் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரை இன்னைக்கு இழந்திருக்கிறார் அவரை நேசித்து நிக்கிற மக்கள் குறிப்பாக அன்னியார் பிரேமலதா தம்பிகள் விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியன் என் அன்பிற்கு நீ உடன் பிறந்தார் சுதீஷ் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதலை சொல்லி கேப்டன் உடனான நினைவை நான் பகிர்ந்து கொள்கிறேன் வணக்கம் இந்த தானே நீங்க திராவிட நாங்க தமிழர்ன்றோம் அப்ப அந்த தானே தேர்தல் களத்துல சந்திக்கணும் நீ திட்டமிட்டு என் அடையாளத்தை அழிக்க நினைக்கிறேன் என் மொழியை அழிக்க நினைக்கிற உங்களுக்கு அதுக்கு நிறைய சான்று சொல்ல முடியும் அதுக்கு தனியாக மேடை போடுறேன் நான் இப்போ நீங்கள் ஒரு கேள்வி தானே நான் திராவிடனா தமிழனா நான் எனக்கு ஒரு கேள்வி வருது இல்லை நான் ஏன் திரா தமிழ் திராவிடனா இருக்கணும் கீழடி என்ன நாகரிகம் சொல்லுங்க நீ திராவிட நாகரீகங்கிற அவன் வந்து இந்திய நாகரிகம்ங்கிற நீ என்ன நீ என்னைக்கு இந்தியா வந்தது என்னைக்கு திராவிடங்கிறது வந்தது என்னைக்கு திராவிட சொல்லு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி யார் திராவிட ஏது கன்னடம் ஏது தெலுங்கு ஏது மலையாளம் ஏது தொழு ஏது கன்னடம் ஏதாவது சொல்லுங்க இல்ல அப்போ நீ தமிழர் நாகரிகம்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை திட்டமிட்டு என்னுடைய பெருமையை என்னுடைய அடையாளங்களை என் மொழியை அழிச்சு என் இனத்தை அழிக்க நீ திட்டமிடுற நான் என் மொழியை மீட்டு என் இனத்தை காக்கணும் என் அடையாளங்களை மீட்கணும்னு வர்றத உடனே அழிச்சாதான் என் இடையாளத்தை மீட்க எல்லா இடங்களையும் நீ ஏதா பெருவுடையார் கோயில திராவிட கட்டடக்கலைங்கிற நாகரீம்னா திராவிட இது திராவிட பண்பாடுங்கிற பொங்கல திராவிட திருநாளுங்கிற ஏய் அப்ப வெறியூர்மா வராத இது இது அதனால சண்டை தமிழ் தேசியமா திராவிடமா தமிழரா திராவிட என்ன தமிழ் எங்க வழங்கப்படுது அத பேசுவோம் தமிழ் எங்க வழங்கப்படுது பாருங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணிக பெருமக்களை கூட்டி வச்சுக்கிட்டு ரெயின்போங்கிறத தமிழ்ல ரெயின்போன்னு எழுதுங்கிறாரு எங்க ரெயின்போங்கிறது வளர்த்ததை வளர்த்ததை எங்க சொல்லுங்க எண்பத்தி ஐயாயிரம் பேர் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ்ல தோல்வி வளருதா வளருதா ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்புல தமிழ் தேர்வு எழுத வராம போயிருவாங்க தோத்து போய் தமிழ் பேச தெரியுதா வேற மொழி வளர்க்கப்படுதா வேற மொழி வளர்க்கப்படுதா ஆங்கில தங்கிலீஷ் வளர்க்கப்படுதுல

இல்ல மூவியேंदर மண்ணே சேரா சொல்ல பாண்டியம் அதெல்லாம் சொல்ல மாட்டறே செக்கெழுத்த செம்மலியம் நான் பாட்ட வாஊசி மண்ணு என்ன உனக்கு மண்ணு தெரியே அள்ளி தின்னே எல்லாம் தயாரிச்ச இல்லங்க மண்ணு வச்சிருக்க எங்க மண்ணு வச்சிருக்க என்ன மண்ணாக்கி வச்சிருக்க நீ தம்பி காலையிலே வெறியேத்தி விடாத தம்பி முக்கியமான வேலைக்கு போயிட்டு இரு நீங்க தொடர்ந்து விடுங்க பிஜேபியோட கூட்டணி வச்சு மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆகுது நானா வாஜ்பாய்க்கு வீர வணக்கம் என்ன போர்ல மாட்டாரு அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரிகிறாரு நான் ஒரு மேடையில் ஏறி பாட்டன் பாரதிய பேசுறது அரசியல் நாகரிகம் இல்லாம இருந்தா நான் எங்க அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்க போறேன் என்ன கருத்துனால ஏற்று பேசிருக்கா ஏன்னா மோதலை எனக்கும் எங்க அண்ணனுக்குமா ஆக்கிட்டு திராவிட மஞ்ச குடிப்பான் நாங்க அண்ணன் தம்பிக்கல போட வரல எனக்கு எது என்ன விடுதலை சிறுத்தைகளா விடுதலை சிறுத்தை எடுத்து எங்க அண்ணனோட எதிர்க்கிறது கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி எங்க அண்ணன் வைக்கோ எங்க ஐயா எங்க ஐயா மருத்துவ ராமதாச பாட்டாளி மக்கள் கட்சி இது எதிரி அதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சோம் நான் இவ்வளவு நேரம் என்ன பேசிக்க திராவிடர் தமிழர் போர் நடக்குது இதுல எங்க நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுவேன் தாய்மண்ணுல அறிஞர் இந்த ரவிக்குமார் எடுத்துல கட்டுரை மூணு ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க நான் வெளியிட அனுமதியாக சொல்லுவோம் அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசுனதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க நான் பேசுறது திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது எதற்காக தொடங்கப்பட்டது அதை தொடங்க திராவிட கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது அதுக்கு யார் பதில் சொல்லுவார் ஏன்பது யார் பதில் சொல்வா இந்த கலவனை கைது செய்யாம ஏன் ஐயா ஏட்டு அப்புறம் நீங்க அதை விட நான் கேள்வி கேட்கிறேன் நீ ஏன் என் தன் மொழி தனி என்ன இந்த மொழிய ஒழின்னு ஏன் சொல்ற என் எல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு லெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான் இது நீ வேசிக்கலைங்கிற இப்ப வெறிவருமா வராது